அப்புறம் திடீர்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டி போயிருக்கேன் அந்த அம்மாவை. சாதாரண ஹோட்டலுக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன வித்தியாசம்? வெளிச்சத்தில் உட்காந்து என்ன திங்கிறோம்னு தெரிஞ்சு திங்கிறதுக்கு பேர் சாதாரண ஹோட்டல். இருட்டுக்குள்ளே பேய் மாதிரி உட்காந்து திங்கிறதுக்கு பேர் 5 ஸ்டார் ஹோட்டல். ஒரு புதிய கலாச்சாரத்துக்கு வந்திருக்கேன். எவன் என்ன திங்கிறான்னு தெரியாமல் திங்கிறது. இப்படியே பக்கத்தில் ஒரு அம்மா ஒரு ஆள் உட்காந்துருக்கான், பிரதர் அப்படின்னு இருக்கான். நான் பிரதர் இல்லை சிஸ்டர் அப்படின்னு இருக்கேன். இந்த கொடுமை தேவையா? யார் உட்காந்து திங்கிறான்னு தெரியாமே திங்கிறாங்க. இப்போ அந்த ஹோட்டலுக்கு இதை கூட்டி போயிருக்கான் அவன். கூட்டு போனால் அந்த இது மாதிரி ஒரு மெனு கார்டு உள்ளே போனால் அதில் என்னன்னு இங்கிலீஷில் வேறு இருந்துச்சா, இருட்டு வேறு, அந்த ஆள் கண்ணு தெரியல. எதையாவது ஒன்றா ரைட்டை போட்டு குடியா அப்படின்னா அவருக்கு எது ராசியான நம்பரோ அதை ரைட்டை போட்டு 2 பிளேட் கொண்டு வாங்கன்னு இருக்கேன். அவன் எதை ரைட் அடிச்சிருக்கான்னு தெரியுமா? ரவை உப்புமாவை அடிச்சிருக்கேன். 2 பிளேட்டை கொண்டு வரவன் 2 மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. இந்த சனியன்லேருந்து தப்பிச்சு இங்கே வரலாம்னா இதை மட்டும் வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. நீ அதைத்தானே ரைட்டை கொடுத்தா அப்புறம் நாங்கள் அதை மட்டும் வைக்காமல் என்ன செய்யறது அப்படின்னு. புள்ளி எம்புட்டுறான்னு கேட்டால் 272 ரூபா 65 காசுன்னு இருக்கேன். 5 ரூபாய்க்கு ரவையை வாங்கி வீட்டில் நிம்மதியாக கிண்டி தின்னுக்கிட்டு இருந்தேன். 272 ரூபா போட்டு இந்த சனியம் பிடிச்சதை இங்கே வந்து திங்க வேண்டியிருக்குன்ட்டு அழுதுகிட்டே தின்னு குருட்டு கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி தின்னுட்டு ஒடியாந்துருக்குதுங்க ரெண்டு. நாட்டில் இந்த அநியாயம் நடந்தாலும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? அதுக்கு காரணம் என்னன்னா அந்த நம்பிக்கை நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கு.